சற்று முன் nirmala Sitharaman திடீர் விலகல், தேசிய தலைவர் பதவி கிடைக்காததால் விபரீத முடிவு, அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜக தேசிய தலைவருக்கான தேர்வு விரைவில் நடக்க உள்ளது. 2020ஆம் ஆண்டு பாஜகவின் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் jpnadda. இவரின் பதவிக்காலம் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதமே முடிந்துவிட்டது. ஆனால் 2024ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் தேசிய தலைவர் தேர்வு தாமதமாகி இப்போது வரை jpnadda அந்த பதவியில் நீடித்து வருகிறார். பாஜக கட்சிக்குள் தேசிய தலைவர் தேர்வு நடப்பதற்கு முன்பு கட்சியின் மொத்த மாநில தலைமை பதவிகளில் குறைந்தது 50% நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். 19 மாநிலங்களில் தலைமை பதவி நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அதற்கான வேலை வேக வேகமாக பாஜகவிற்குள் நடந்து வருகிறது. இப்போது 37 மாநில தலைமை பதவிகளில் 14 மாநில தலைமை பதவிகளை நிரப்பிவிட்டது பாஜக. இந்த நிலையில் இன்னும் இருக்கும் மாநிலங்களிலும் அந்த பதவியை நிரப்புவதற்கான வேலை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநிலங்களின் பட்டியலில் முக்கிய மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா ஆகியவை இடம்பெற்றுள்ளன. ஆக இந்த பதவிகள் விரைவில் நிரப்பப்பட்டு தேசிய தலைவர் அறிவிப்பு வரும் ஜூலை 10ஆம் தேதி அல்லது 18ஆம் தேதி வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பிரதமர் modiயின் வெளிநாட்டு பயண முடிவிற்கு பிறகு அறிவிப்பு வெளியாகும். தேசிய தலைவர் பதவியை பொறுத்தவரை பொதுவாக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் RSS இணைந்து ஒருவரை தேர்ந்தெடுக்கும். அவர் ஒருவரே தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்வார். பின்னர் அவரை ஒரு மனதோடு தலைவர். இதுவரை பாஜக கட்சியில் பெண் தேசிய தலைவர்கள் இருந்ததில்லை. ஆனால் இந்த முறை இருக்கலாம் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முக்கியமாக 3 பெண் தலைவர்களின் பெயர் அடிபடுகின்றது. அவர்கள் மூவரும் தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அதுவும் இருவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். அந்த 3 பெண்கள் மத்திய நிதியமைச்சர் nirmala Sitharaman, பாஜக மகிழா மோர்ச்சாவின் தேசிய தலைவர் vanathisrinivasan மற்றும் ஆந்திராவில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் டக்குபதி புரந்தேஸ்வரி. nirmala Sitharaman நிதியமைச்சராக இருக்கிறார். வானதி சீனிவாசனை எடுத்துக்கொண்டால் அவர் ஏற்கனவே மத்திய அளவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டில் கோவை தெற்கு தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கிறார். ஆனால் அவரால் அவ்வளவாக இந்தி பேச முடியாது என்பது அவருக்கு மைனஸ். புரந்தேஸ்வரியை தென்னிந்திய சுஷ்மா சுவராஜ் என்று கூறுவார்கள். அந்த அளவிற்கு அவருக்கு பாஜக கட்சிக்குள் பெயர் இருக்கிறது. வானதி சீனிவாசன் பாஜக கட்சியில் சேர்ந்து இன்னும் 15 ஆண்டுகள் ஆகவில்லை. கட்சி விதிமுறைகளின்படி தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் ஒருவர் குறைந்தது 15 ஆண்டுகளுக்கு கட்சியின் முழு நேர உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும். பாஜக முக்கிய தலைவர்கள் மற்றும் RSSும் வானதி சீனிவாசனை ஒரு மனதாக ஒத்துக்கொள்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த பட்டியலில் சுதா யாதவ் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் பெயரும் இருக்கிறதாம்.
இதில் யார் அடுத்த தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார் என்பது இன்னும் சில தினங்களில் தெரிந்துவிடும். இந்த நிலையில்தான் நிதி அமைச்சராக இருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு இந்த பதவியில் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் தனக்கு பாஜக தேசிய தலைவர் பதவி வேண்டும் என்று பலமுறை மூத்த பாஜக தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். தற்போது இந்த பதவி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த நிர்மலா சீதாராமனுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் பாஜக தலைமை இந்த பதவியை வானதி சீனிவாசனுக்கு வழங்க முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட nirmala Sitharaman பாஜக கட்சியில் இருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையிடம் modi அவர்களை அதிர்ச்சியடை வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.